ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல போயிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் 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 வாங்க. ஓகே,
ஏய் முதல்ல நான் போறேன்டி.
ஏய், எனக்கு ரொம்ப வலியா இருக்குடி, நான் ஃபர்ஸ்ட் போறேன்டி. பாஸ்டர் கை வச்சாலே சுகம் உண்டாகும்டி.
என்ன என்ன
பாஸ்டர் நெஞ்சு வலியா இருக்கு பாஸ்டர்.
இவ்வளவு ஹைட்டா இருந்தா அப்படி கீழே குனி கொஞ்சம்.
பாஸ்டர் சிரிக்க கூடாது பாஸ்டர். பாஸ்டரா இருக்காரு, நெஞ்சு வலின்னு சொல்ற, கை வச்சா பரவாயில்லையா உனக்கு?
ஏய், எனக்கு அதெல்லாம் பரவாயில்லடி, எனக்கு நெஞ்சு வலி சரியானா மட்டும் போதும்.
மா வா, எக்ஸ்ட்ரா டைம் டைம் சீக்கிரம் வா. மணி கிளம்புங்க, அப்படியே அப்படியே தள்ளி போ.
பாஸ்டர் நெஞ்சு வலியா இருக்கு பாஸ்டர்.
நெஞ்சு வலி குனி குனி குனி.
ஓப்பா பாஸ்டர் இப்பதான் பாஸ்டர் ரொம்ப நெஞ்சு வலிக்குது.
என்னாச்சு? நெஞ்சு வலிக்குதா? சரியாயிடும் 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 சரியாயிடும். Next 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 next. உனக்கு என்ன உனக்கு என்ன
பாஸ்டர்
உனக்கு என்ன
தலைவலியா இருக்கு பாஸ்டர் ரொம்ப.
தலைவலியா இருக்கு? என்னங்க பாக்குற? இயேசு விசுவாசி. தூக்கு தூக்கு தூக்கு.
ஓ
என்னாச்சு?
பாஸ்டர் இவ்வளவு நேரம் ஒண்ணும் இல்ல, நீங்க அடிச்சு இப்ப தள்ளி விட்டீங்கல்ல, அதுல எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்தி விழுந்துட்டேன் பாஸ்டர். ரொம்ப வலிக்குது பாஸ்டர்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. விலகு விலகு விலகு.
பாஸ்டர் பயமா இருக்கு பாஸ்டர்.
என்ன உனக்கு என்ன உனக்கு என்ன
பாஸ்டர் பாஸ்டர் வயிறு வலிக்குது.
வயிறு தானே வலிக்குது? அப்படியே இல்ல, அப்படியே இரு. என்ன வலி போச்சா?
இல்ல நீங்க பண்ணது இன்னும் அதிகமா தான் ஆகுது.
வலி போலியா? சரி ஓகே, தள்ளி வா. Fire fire, touch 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 touch. Yeah yeah.
வயிறு வலிக்கு வந்தா தலை தலையெல்லாம் விடுறாரு.
திடீர் இன்னும் தான்.
பாஸ்டரே தலைவலி வந்துரும் போலயே.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வா நெக்ஸ்ட்.
First first first
என்ன என்ன பண்ண போற? என்ன பண்ண என்ன பண்ண வர?
கால்ல விழுறேன் பாஸ்டர்.
பரவ சரி சரி விடு. சரி வாணா விடு. சரி உனக்கு பெருந்தன்மையா இருக்கேன் போ.
பாஸ்டர் எனக்கு சுகம் கிடைச்சிருச்சு பாஸ்டர், அதனாலதான் பாஸ்டர்.
நான் கை வச்சா உனக்கு எப்பவுமே சுகம்தாம்மா. சுகத்தை கொடுக்கறதே நான் தானே.
நன்றி பாஸ்டர்.
போயிட்டா போயிட்டா போயிட்டா. கர்த்தனை ஆசீர்வதிப்பார்.
ரொம்ப பெருமையா இருக்கு பாஸ்டர்.
பாத்தீங்களா, ஒரு பக்கம் சிரிச்சா இருந்தாலும் இதுல சத்தியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நெஞ்சில கை வச்சு ஜெபம் பண்றது, வயித்துல கை வச்சு ஜெபம் பண்றது, பெண்கள் யாராவது இருந்தீங்கன்னாக்கா கண்ட இடங்கள்ல தொட்டு பாஸ்டர்ஸுங்க ஜெபம் பண்றாங்கனாக்கா இது யாரும் சொல்ல, தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க யாருமே கர்த்தரால் வந்த போதகர்கள் கிடையாது, தேவன் தேவனுடைய போதகர்கள் எல்லாம் கிடையாது. சோ தயவு செஞ்சு இப்பேற்பட்ட கள்ள ஓநாய்களுக்கு என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்க. உங்க ஆவியையும் உங்களுடைய ஜீவியத்தையும் உங்களுடைய சரீரத்தையும் காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா சரீரம் தேவனுக்குரியது. சோ கர்த்தர் கணக்கு கேட்பார். சோ இதை பார்த்தா என்ன பண்ணுங்க, யார் காலையும் விழாம பாஸ்டர்ஸுங்க தெய்வம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாதீங்க, விழாதீங்க. பாஸ்டர் அது உண்மையான பாஸ்டர்களுக்கு இந்த காலத்துல உண்மையான பாஸ்டருங்க மரியாதை செலுத்துங்க. ஆனா தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன பண்ணக்கூடாது, கால்ல விழுறது, நீங்க தான் என் கடவுள், இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, வச்சுக்க கூடாது. சத்தியத்தை மட்டும் என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தேவன், அவர் மட்டுமே, அவருக்கு மட்டுமே என்ன பண்ணணும், நீங்க காலை விழுந்து பணிந்து கொள்ளும்படியா எச்சரிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.